நான் வந்து அவர் வாட்ஸ்அப் கால் பண்ணுறாரா பண்ணலையா நேராக வந்து எதை பற்றியும் நான் பேசலை. இந்த வாட்ஸ்அப் கால் பண்ணதை இவ்வளோ பெருசாக தூக்கி பேசுறீங்க பார்த்தீங்களா, அது வேணாங்கிறான். அவரை அப்படி ஒன்றும் ஒரு பெரிய சாதிச்சிடல. விஜய் பிள்ளை நல்லது தான், இந்த தம்பி நல்ல பிள்ளை தான். அவர் கூட அந்த கூட்டாளி சேர்க்கை சரியில்லை, இந்த சேர்க்கை சரியில்லை. இவரை இட்டுன்னு போய் இட்டுன்னு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க சரியில்லை. நீ உன்னை யாரும் கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க, ஏன் பயப்படுற? தைரியமாயிரு, நீ தான் கில்லியாச்சே, நீ தான் கில்லி மாரி நீ பிள்ளை நில்லு. சினிமாவில் தான் அவன் கில்லி வேஷம், ஆ நேரில் இல்லை. இவர்களுக்கு வந்து நல்ல இடம் தரலையாம், ஸ்டாலின் சோறு போடலையாம், ஸ்டாலின் தண்ணி கொடுக்கலையாம், ஸ்டாலின் இடுப்பை தூக்கிட்டு போகலையாம். பைத்தியமா இவனுங்கெல்லாம். நீ வந்து நீ கொழுப்படுத்து அடிபட்டிருக்க, என்ன பண்ண முடியும்? அடக்கமா இருக்கணும்ல. அப்படி நாளைக்கு போய் பாரு விஜயா, இன்னும் வருவார்ல வார சனிக்கிழமை, சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி வரேன்னு சொன்னார்ல, போய் அடுத்த பிக் பாஸ்ல பார்க்க வேண்டியது தானே. ஏதாச்சும் சொன்னாக்கா தெரிஞ்சுக்கணும், அதை வந்து கேட்கறது இல்லை. ஏய் நாங்கள் யார் தெரியுமா ங்கிறது அப்படியே சிங்க மாதிரி புலி மாதிரி செய்யறது, அப்படியே புறா போட்டுருவோம். ஏய் பார்க்குறியா, ஏய் சிமான். இப்போ எங்கே போனால் ஒளிஞ்சிட்டு கிடக்கு எல்லா எலி குஞ்சும் அணில் குஞ்சும் ஒளிஞ்சிட்டு கிடக்கு வீட்டுக்குள்ள. அதுக்காக வந்து நீ நடிகைனா பெரிய கடவுளை வந்து உன்னை பிறப்பிக்கிற, நீ பெரிய இவன் கிடையாது. நடிகர், காசுக்கு நடிக்கிற நடிகர். அப்படியே தூக்கிட்டு போடுறது, அவன் குண்டி பின்னாடியே போய் நிற்கிறது, அப்படியே மூஞ்சி அப்படியே வலிச்சு முத்தம் கொடுக்கறது. பைத்தியக்காரன், திருந்துங்கடா திருந்துங்கடா.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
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 சார், இப்போ சமீபத்துல விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வீடியோ கால் மூலயமா பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது என்ன பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? அவருக்கு வந்து அங்கே நேரடியாக போகிறதுக்கு நேரம் கிடைக்கல. அவர் திரைப்பட நடிகர். ரெண்டாவது அவர் அங்கே போனால் நிறைய கூட்டங்கள் வரும். அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு மறுபடியும் ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதுன்னு நடந்த பின்னாடி யோசிச்சு பே ஃபோனில் பேசுகிறாரு, வீடியோ காலில் பேசுகிறாரு. அது சரிதான். அதை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தரும் அரசியல் பண்ணுறாங்க, அவரும் அரசியல் பண்ணுறாரு. ஏன்னா அவர் அவசரத்தனம் பண்ணலை, அரசியல் தான் பண்ணுறாரு. அதனால் நம்புவோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதை பத்தி உங்களோட கருத்து?
இதுல ஒண்ணு சொல்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வாட்ஸ்அப் கால் தானே பண்ணாரு. ஃப்ளைட்ல வந்து இறங்கி பாராசூட்ல இறங்கலாம்ல வீட்டுக்கு வீடு. வாட்ஸ்அப் கால் குழந்தையெல்லாம் பண்ணுது. ஏன் பேரன் அஞ்சு வச்சு பேரன் பண்றான்.
நேரடியா போய் பார்க்கலன்னு சொல்றீங்களா?
ஆமா, யாருக்காக உயிரை விட்டாங்க மக்கள்? யாருக்காக வந்தாங்க மக்கள்?
இப்ப சார் கூட சொன்னாரு, அவர் மறுபடியும் அங்க போகும்போது அசம்பாவிதம் ஏற்படலாம், இல்ல அங்க.
நான் வந்து அவர் வாட்ஸ்அப் கால் பண்றாரா பண்ணலையா நேரா வந்து எதை பத்தியும் நான் பேசல. இந்த வாட்ஸ்அப் கால் பண்ணதை இவ்வளோ பெருசா தூக்கி பேசியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வேணாங்கிறான். அவர் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய சாதிச்சிடல. வாட்ஸ்அப் காலில் சினிமா ஸ்கிரிப்ட், அதுவும் ஸ்கிரிப்டு அதை பார்த்து யாராச்சும் எழுதி கொடுத்துருப்பான். அதை பார்த்துட்டு தோழா எப்படி தோழா, தோழி எப்படி தோழி இருக்க, நான் வரேன், விரைவில் வருவான் விஜய் என்ன அப்படிதானே பேசியிருப்பாரு.
ஆமா சொன்னாரு, இந்த மாதிரி வந்து நீதிமன்றத்தோட அனுமதியுடன் சீக்கிரமா நான் உங்களை வந்து பார்ப்பேன்.
நான் உண்மையிலே பார்க்கல. ஆ நான் வருவேன், விரைவில் வருவேன், மீண்டும் களம் இறங்குவோம், மீண்டும் நாம் ஒரு நூறு நூறு பேரை கொன்று விடுவோம் அப்படின்னு பேசியிருப்பாரு. தானே கட்சி இல்லைம்மா அவரு, அவரது தெரியல. அவர் நல்லவர் தான், விஜய் பிள்ளை நல்லது தான், இந்த தம்பி நல்ல பிள்ளை தான். அவர் கூட அந்த கூட்டாளி சேர்க்கை சரியில்லை, இந்த சேர்க்கை சரியில்லை. இவரை இட்டுன்னு போய் இட்டுன்னு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க சரியில்லை. கரெக்டான அந்த இதெல்லாம் வந்து கொடுக்கறது இல்லை. கரெக்ட் டைம்ல இட்டுன்னு வரணும். இவர் பாட்டு விட்டுறாரு. ஏழு மணிக்கு வர வேண்டியவர் சாயந்தரம் ஏழு மணிக்கு இட்டுன்னு வர்றாரு. அதனால அந்த வந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கடவுள் கூட்டின்னு போயிட்டார், அவ்வளோதான். இதை வந்து யார் தவறு? கூட இருப்பவர்கள். அந்த ஒரு கவிஞர் ஒருத்தர், புலவர் ஒருத்தர் இருந்தார், இந்த விஜய் டிவிலாம் ஒரு ஒரு பேர் என்ன, அவர் வந்து ஸ்கிரிப்ட் என்ன ஸ்கிரிப்ட் எழுதுறது ஒரு கன்றாவே கிடையாது. நீ ஒரு அறிவுரை சொல்லணும். வாங்க லேட் ஆயிடுச்சா சத்தம் போடாதீங்க, ஒடியாராதீங்க, நில்லுங்க, ஓடாதீங்க, மரத்துல கீழே இறங்கு, நீ மீறி செஞ்ச நான் போயிடுவேன், உள்ள இறங்கி போயிட்டே இருப்பேன்னு சொல்லியிருந்தா அவ்வளோ மக்கள் கப்சி போட்டு இருந்திருப்பாங்க. ஒரு பைத்தியக்காரன் கீழே குனிஞ்சு,
இல்ல நீங்க ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஏன் ஒரு போன் மூலியமா பேசியிருக்கலாம், இரண்டாம் கட்ட தலைவர்களை விட்டு பாத்துருக்கலாம்,
அது எப்பம்மா செத்த அன்னைக்குமா, செத்து பத்து நாள் ஆச்சு, அவங்க கொண்டு புதைச்சி பால்லாம் ஊத்திட்டாங்க. அது வந்து எப்படி ஆதங்கத்துல கேட்கறதுமா. விஜய் வந்து பேசுனா என்ன, பேசலைன்னா என்ன, எங்களுக்கு ஒன்றும் லாபம் இல்லை. இருந்தாலும்
அப்ப ஏன் விமர்சனம் பண்றீங்க?
ஒரு தலைவன்கிறவன் தற்குறியா இருக்க கூடாதுமா.
ஒரு தலைவன்கிறவன் சிறந்தவனா இருக்கணும். தான் தொண்டருக்கு ஒரு பிரச்சனை ஒடியாரணும். நான் ஒருத்தன் அடி பண்ணனா ஓடணும், தூக்கணும். சினிமாவில் தூக்கினா பத்தாதப்ப ஓடி போய் சினிமாவில் பாட்டியா இருந்தாலும் பேத்தியா இருந்தாலும் தூக்குவல்ல, அது பத்தாது. தொண்டனாக இருந்தால் செய்யணும், தவிக்கணும். ஐயோ நேற்று நம்மளை நம்பி வந்தாங்களே, இப்படி இறந்துட்டாங்களே சொல்லிட்டு ஒரு ஃபோன் பண்ணு. ஒன்று யார் என்ன சொல்ல போறா? உன்னை யாரும் கோச்சிக்கிறா? பதினஞ்சு நாள் கழிச்சு தானே, எத்தனை நாள் ஆச்சு?
ஒன்பது நாளுக்கு மேல ஆயிடுச்சு.
அதை நான் நான் பண்ணது ரைட்டுமா, அதை தப்பு பண்ண நான் சொல்லமா.
ஏம்மா கர்மாதி முடிச்சுட்டு பேசுறாரு, இதுல என்ன உனக்கு என்ன வலிக்குது?
பார்த்தீங்களா?
சும்மா இரு.
அதாவது இறந்தவொன்னே ஆறுதல் சொல்லு. ஒருத்தன் அடிப்பட்டவனா தான் ஆறுதல் சொல்லுவான். அடிபட்டுச்சாமா, குடு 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 குடு, இரு இரு இரு, நீ அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் தையலெல்லாம் போட்டு புண்ணெல்லாம் ஆறணும்னா அடிபட்டுருச்சாமே நான் அன்னைக்கு கேட்கல மன்னிச்சுக்கோ அப்படின்னா அது ஆறுதல் கிடையாதுமா, அது அஜாக்கிரதை.
சொல்லியிருந்தாரு. நானும்
ஏன் உன்னை என்ன பிடிச்சிக்கிட்டா போகிறாங்க? நீ உன்னை யாரும் கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன் பயப்படுற? தைரியமாயிரு. நீ தான் கில்லியாச்சே, நீ தான் கில்லி மாரி நீ பிள்ளை நில்லு. சினிமாவில் தான் அவன் கில்லி வேஷம், ஆ நேரில் இல்லை. இந்த இந்த இவர் வந்து அவர் பாட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டாரு. சின்ன சின்ன பயலுவெல்லாம் பேசிட்டு நீங்கள் உள்ளே போகிறானுங்க ஒரு ஒருத்தனும் பைத்தியக்காரன் பூரா வந்து ஜட்ஜை திட்டுறது, போலீஸ்காரங்களை திட்டுறது, இது முதலமைச்சரை திட்டுறது, எடப்பாடியை திட்டுறது. இவர்களுக்கு வந்து நல்ல இடம் தரலையாம், ஸ்டாலின் சோறு போடலையாம், ஸ்டாலின் தண்ணி கொடுக்கலையாம், ஸ்டாலின் இடுப்பை தூக்கிட்டு போடலையாம். பைத்தியமா இவனுங்கெல்லாம். நீ வந்து நீ கொழுப்படுத்து அடிபட்டிருக்க, என்ன பண்ண முடியும்? அடக்கமா இருக்கணும்ல. கூட்டம் இவ்வளவுதான் முடியும். பன்னெண்டு மணிக்கு ஆயிடுச்சு இல்ல, உச்சி வெயில் வந்துச்சு இல்ல, உனக்கு முடியலைல்ல, ஒண்ணுக்கு இருக்க இடம் இல்லைங்க, ரெண்டுக்கு போக இடம் இல்லை, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. ஒன்றரை வயசு புள்ளைய வச்சு என்ன மயிருக்கு நீ உட்காந்துருந்த? கிளம்பி போக வேண்டியதானே வெளியில. அப்படி நாளைக்கு போய் பாரு விஜயா, இன்னும் வருவார்ல வார சனிக்கிழமை, சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி வரேன்னு சொன்னார்ல, போய் அடுத்த பிக் பாஸ்ல பார்க்க வேண்டியது தானே. அப்படியே பாத்துறணும். ஒரு ஒரு அம்மா கீழே ஒரு ஆம்பளை வந்து முட்டி போட்டு நிக்கிறான். அந்த ஆளு முதுகுல ஏறி நின்றுட்டு விஜய் பார்த்துட்டு இருக்கு. பாத்தீங்களா? ஒரு ஆணு தோல்ல ஒரு புள்ளைய வச்சிருக்கான். அந்த பிள்ளைக்கு ஒரு மூணு வயசு இருக்கும். இங்க ஒரு கால் இங்க ஒரு கால் இப்படி வச்சிட்டு இருக்காரு. அவ்வளோ கூட்டத்துல அப்படி வச்சிருக்கானே, ஒரு தள்ளு தள்ள விழுந்துருப்பான், விழுந்துருவாங்கல்ல. அப்ப இதெல்லாம் செஞ்ச மக்கள் மேலேயும் தவறு இருக்கு, விஜய் மேலேயும் தவறு இருக்கு. நம்ம யாரையும் வந்து இவங்க செஞ்ச தப்பு இவங்க செஞ்ச ரெண்டு பேச முடியாதுமா. மக்கள் மேலேயும் நம் நம்ம உயிர் நம்ம தான்மா காப்பாத்திக்கணும். நம்ம வெளியில போகும்போது வீட்டை மட்டும் மூணு பூட்டு போட்டு பூட்டுறோம்ல, உள்ள இருக்க நகை பத்திரமா இருக்கணும், எவனை திருடக்கூடாது. இழுத்து இழுத்து சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கதவை தள்ளி வேற பார்ப்பாங்க, பூட்டை இழுத்து தொங்குவாங்க. நாங்க இப்ப எதுக்கு இப்படி தொங்குறீங்கன்னா, இல்லை இல்லை திறக்குதான்னு பார்க்குறான், யாராச்சும் வந்து திறந்துட்டா. ஒரு நகை மேல இருக்க அக்கறை உனக்கு ஏன் உன் குடும்பத்து மேல இல்லை?
நீ என்னத்துக்கு போய் காலைல ஏழு மணிலேருந்து நைட்டு ஏழு வரைக்கும் நின்ன? பசங்க பூரா தற்கொலை பசங்க. ஒருத்தி சொன்னாலே ஒரு பொண்ணு, எனக்கு வந்து விஜய் மாமா தான் என் புருஷனோட பிடிக்கும்னால செத்து போச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியா
இல்ல இல்ல அவங்களாம் சாகல, அது மாநாட்டுல பேசியிருந்தாங்க.
போட்டிருக்கானே மாநாட்டில் பேசதான் போஸ்ட் போட்டிருக்கான், நான் பார்க்கல அதை. அடி பாவி, நீ செத்தாக்க அவன் புருஷன் தாண்டி அழுவான், விஜய் வந்து அழுவ மாட்டாண்டின்னு போஸ்ட் போட்டிருக்கான். நான் போடல, அவங்க தான் பண்ணுறாங்க. விஜய் கூட்ட ஆளுங்க தான் பண்ணுது. திட்டுறது, ஆபாச வார்த்தை போடாங்கிறது, ஆ சீமான் பற்றி கேட்கறது, அவங்கன்னா கேனா பூ. ஆ அவளெல்லாம் நான் ஒரு நாளைக்கு பார்க்கணும். செருப்பை கட்டி அடிப்பேன் அவளை நான். வயசுக்கு தகுந்த பேச்சு பேசணும். ஒரு தலைவருங்கிறவன் யாரு மரியாதை கொடுக்கணும். அண்ணன்னா அண்ணன் தான், தம்பின்னா தம்பி தான். நீங்கள் எதிரியா இருந்தாலும் வந்து மரியாதை குறைவா பேசக்கூடாது. இப்போ தற்கொலை கூட்டம் தானே, தற்கொலை கூட்டம் தானே. அவன் யாராச்சும் அவன் வந்து கொண்டுவிட்டான், இவன் தண்ணி கொடுக்கல, எவன் தண்ணி கொடுப்பான் அவனுக்கு? நீ தான் தண்ணி எடுத்துகிட்டு போகணும், நீ தான் சோறு எடுத்துகிட்டு போகணும், நீ தான் சேர் எடுத்துகிட்டு போகணும், நீ தான் நிழலில் உட்காரணும், நீ தான் உன் பிள்ளைய பாதுகாத்துக்கணும், நீ தான் உன் பொண்டாட்டியை பாதுகாத்துக்கணும். மூடிக்கிட்டு வீட்டுக்கு போயிருக்கணும். உட்காந்துக்கிட்டு செத்து போன பிற்பாடு இடிபட்டு அவன் கூரையை போட்டு பிச்சுக்கிட்டு ஏறுறான், குரங்கு மாதிரி ஏறுறான். ஆ ஜென்ரேட்டர் ரூமில் பத்து பேர் ஏறி உள்ளே விழுறானுங்க. ஒரு அம்மா சொல்லுது, பால்கனில் முப்பது பேர் நாற்பது பேர் பால்கனே இடிஞ்சு விழுந்துருக்கு, கேட்டை உடச்சிட்டு உள்ளே போயிருக்கானுங்க. மரத்து மேலே ஏறி இருபத்தஞ்சி முப்பது பேர் உட்காந்து மர கிளை உடஞ்சிருக்கா, எவ்வளோ பேர் உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் செஞ்சது யாருமா? அப்புறம் வந்து இவங்க விஜய் உள்ள வைக்காம என்ன பண்ணுவாங்க? கேட்பாங்க, விசாரிப்பாங்க. விஜய் பண்ணலதை தவறு, மக்கள் செஞ்சது, மக்கள் அறியாமை தெரியாமல் சின்ன பிள்ளைங்க பார்த்து பேசிட்டு மன்னிச்சு விடுவார். விட்டாலும் விடுவார், விடலாம், அதை நான் ஜட்ஜு கிடையாது. விட்டாலும் விடுவார், விடலனாலும் இல்லை. இது எதுக்குன்னா ஒரு விழிப்புணர்வு, ஒரு விழிப்பு. இன்னைக்கு வந்து நாற்பத்தோரு உயிர் போன வரை முடிஞ்சிச்சு. ஐநூறு பேர் செத்து பேர் பண்ணிருப்பீங்க.
ஆனா இப்ப அரசுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப கடுமையான கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருக்காங்க. அதை ஏன் முன்னாடியே பண்ணல?
சரி, யாருமா கேட்குறா? எல்லா கட்சிக்கும் கட்டுப்பாடு உண்டுமா? ஒரு இப்போ இந்த வீடு, இந்த ரூம், இந்த இடம் இருக்கு, இந்த இடத்துல மேக்ஸிமம் எத்தனை பேர் படுக்கலாம்? பத்து பேர் படுக்கலாம். என்ன சொல்லுவீங்க நீங்க? அம்மா ஒரு பத்து பேர் படுக்கலாமா? திபு திபு திபுன்னு ஐம்பது பேர் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி படுத்தா என்ன பண்ணுவீங்க நீங்க? சொல்லிட்டீங்க, கேட்கல, ஓட்டும் அனுபவிங்க. அவன் இப்போ கீழே இருக்கவன் செத்து போயிடுவான்ல, மேலே ஒரு மூணு பேர் படுத்தா அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். அது வந்து இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் கிட்னி வேணுங்கிறது புரிஞ்சுக்கணும். ஏதாச்சும் சொன்னாக்கா தெரிஞ்சுக்கணும். அதை வந்து கேட்கறதில்ல. ஏய் நாங்கள் யார் தெரியுமா ஈங்கிறது அப்படியே சிங்கம் மாதிரி புலி மாதிரி செய்கிறது, அப்படியே புறா போட்டுருவோம். ஏய் பார்க்குறியா, ஏய் சீமான். இப்போ எங்கே போனால் ஒளிஞ்சிட்டு கிடக்கு எல்லா எலி குஞ்சும் அணில் குஞ்சும் ஒளிஞ்சிட்டு கிடக்கு, வீட்டுக்குள்ளே பொம்மிக்கிட்டு கிடக்கு, எல்லாம் பரணியில் உட்காந்துருக்குறான் பாதி. அதனால் வந்து அரசாங்கம் யார் மேலேயும் தப்பு சொல்ல மாட்டேன். அந்த மக்கள் மீதும் விஜய் மேலும் தப்பு. இவங்கள அரேஞ்ச்மெண்ட்டு சரியில்லை.
தண்ணி கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, தவறு விஜய் மேலே, ஆர்கனைசர் மேலே தப்பு, அரேஞ்ச்மெண்ட் பண்ணவங்க தப்பு. அவர் இட்டுன்னு போய் இட்டுன்னு வந்தார், அவர் தான் வந்து கொடுத்துருக்கணும். கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துருக்கணும், தண்ணி கொடுத்துருக்கணும். எத்தையுமே கொடுக்காம இவர் பாட்டு இட்டுன்னு போயிட்டார். மக்கள்லாம் செத்து போட்டாங்க. அதனால் வந்து புஷி ஆனது மேலே தான் தப்பு, ஆதவ அர்ஜுனா மேலே தவறு. அதனால வந்து அதெல்லாம் அவங்க மேலே தான் தவறு, மக்கள் மேலே அறியாமை. ஒரு அதான் பட கவர்ச்சி. ஏ படத்தில் நடிக்கிறான், காசு வாங்கிட்டு நடிக்கிறான், என்னடா கவர்ச்சி உங்களுக்கு? நீ அங்கே பார்க்காத எம்ஜிஆரா, எங்கள் லைஃப்பில் பார்க்காத சிவாஜியா, ஒரு முத்துராமனா, ஒரு ஜெய்சங்கரா, எவ்வளோ நடிகரை பார்த்துருக்கோம். எல்லா நடிகரும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. என்ன விஜய் பெரிய அழகு, ஒரு ஏஎம் ராஜா எவ்வளோ அழகா இருப்பார், ரவிச்சந்திரன் எவ்வளோ அழகா இருப்பார், ஜெய்சங்கர், ஆ ஜெமினி கணேசன், இவ்வளோ நடிகர் நாங்கள் யார் நாங்கள் பின்னாடி ஓடலையேம்மா, யாரும் ஓடலையேம்மா. நாங்கெல்லாம்
அவங்க யாரும் அரசியலுக்கு வரல இல்லையா?
அரசியலுக்குள்ள பொதுவாகவே அவங்க வந்தால் நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருப்போம், அவங்க பாட்டுக்கு ஷாப்பிங் பண்ணிட்டு. அப்போல்லாம் கொஞ்சம் மக்கள். அப்போ நாங்கள்லாம் வந்து எங்கே போவோம்னா பூக்கடை, பாரிஸ், மவுண்ட் ரோடுக்கு போவோம். அவங்க ரஜினிகாந்த் நாங்களாம் எத்தனை முறையாக பார்த்துருக்கோம். பிலால் ரோடுக்கு சாப்பிட வருவார். ஒரு கடையில் பீடா வாங்குவார், நானும் போய் வாங்குவேன் பீடா. அப்புறம் வந்து ஃபாரின்லாம் போடும்போது நைட்டு ஒரு மணிக்கு ஃப்ளைட்டில் வந்து கடையில் நான் வாங்குவேன், ரஜினி வாங்குவார். நான் ஒரு நாள் கூட ஹாய் சார்னு சொன்னது கிடையாது. பாப்பா சிரிப்பேன். சத்யராஜ் நானும் ஒரே ஃப்ளைட்டில் வந்திருக்கோம், டி ராஜேந்திரன் நானும் ஒரே ஃப்ளைட்டில் வந்திருக்கோம், தேவாவும் நானும் ஒரே ஃப்ளைட்டில் வந்திருக்கோம், இவர் வைகோவும் நானும் ஒரே ஃப்ளைட்டில் வந்திருக்கோம். எவ்வளோ பேர் கூட நான் வந்திருக்கேன், இளையராஜா கூட வந்திருக்கேன், அவ்வளோ பேர் கூட நான் பயணம் பண்ணியிருக்கேன். நடிகை நக்மாவிலேருந்து, குஷ்புலேருந்து, ராதிகாவிலேருந்து எல்லா நடிகை கூட பக்கத்து பக்கத்து சீட் பேசிக்கிட்டு வருவோம், பேசிக்கிட்டு வந்துருக்கோம். அதுக்காக நான் பார்த்தேன் ஆன்னு நிற்கிறது இல்லை. நக்மா ஒரு தடவை வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கு, வியாபாரி பூரா இங்கே வந்து நிற்கிறான். நான் கேட்குறேன், என்னத்துக்கு நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன். நான் கொஞ்சம் போல்ட்டாக தான் பேசுவேன். என்னத்துக்கு நிற்கிறீங்கன்னு கேட்குறேன். இருங்க, உங்களை நான் பார்க்க வரலக்கா, உங்கள் பக்கத்தில் பாருங்கன்னுச்சு. யார் பக்கத்துலான்னு உட்காந்துருக்கு நக்மா. அது பார்த்தா ஞாபகம் வரும். சிங்கப்பூருக்கு ஜமுனா கிருஷ்ணா ப்ரோக்ராம் பண்ணுறாரு, என் ஃப்ரெண்டு தான் அவர் ஜமுனா கிருஷ்ணா. அவர் ப்ரோக்ராம் தான் இப்படி போத்திக்கிட்டு உட்காந்துருக்கு. நான் என்ன பண்ணுறேன், மெதுவாக பெட்ஷீட் எடுத்தால் நக்மா, ஏய் அடப்பாவீங்களா, இதை பக்கடா உட்காந்துருக்கீங்க, நிற்கிறீங்க, வந்து போங்கடா, ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து நிற்கிறானுங்க பக்கத்தில். திட்டுறேன் நான், போ பைத்தியக்காரங்களா. அது பாட்டுக்கு உட்காந்துருக்கு அந்த பிள்ளை. அது பக்கம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பக்கத்தில் பக்கம் சிமிலி மாதிரி அவ்வளோ ஒல்லியாக சோப்பு அழகாக இருந்துச்சு. என்கிட்ட வந்து அப்போது சரத்குமார் வந்தார் கூட. சரத்குமாரும் அவங்க ரெண்டு பேரும் தான் வந்தாங்க சிங்கப்பூருக்கு. அப்போ என்கிட்ட கார்டெலாம் கொடுத்தாரு சரத்குமார். அப்போ வந்து ஃப்ளைட் ரிப்பேர் ஆகிட்டு மூணு மணி நேரம் நின்றுச்சு. சரத்குமாருக்கு ஒரே பசி. அவர் நிற்கிறார். என்ன கேட்டார், நீங்கள் சினி ஃபீல்டான்னு கேட்டார். இல்லை அப்படின்னா. ரொம்ப பசிக்குதே, ஃப்ளைட் ரிப்பேர் ஆயிடுச்சு, மூணு மணி நேரம் ஆகும், இருங்க வரணும். நேராக கிச்சனில் போய் அவ்வளோ பேருக்கு பிஸ்கெட்டு காஃபி. சரத்குமார் பார்த்தா தெரியும், நான் தான் பிஸ்கெட்லாம் கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தேன்.
அவ்வளோ பேருக்கு நடிகர் ஒரு இருபது பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் நான் தான் பிஸ்கெட்லாம் கொடுத்து காஃபியெல்லாம் கொண்டாந்து கொடுத்து சொன்னேன். போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஃபோர் ஹவர்ஸாக நிற்கிது, எல்லாம் ரொம்ப பசியில் இருக்காங்க. எங்கேயாச்சும் அரேஞ்ச்மெண்ட் இல்லை, திறக்க முடியாது, அதெல்லாம் முடியாது, சாப்பாடு வேணும். நான் எல்லாட்டையும் உரிமையாக பேசுவேன். கொண்டாந்து சாப்பாடெல்லாம் கொடுத்தேன். அப்போ என்கிட்ட விசிட்டிங் கார்டு கொடுத்து நீங்கள் வாங்கன்னாரு. நிறையா பேர் விசிட்டிங் கார்டு என்கிட்ட. இது எதுக்கு சொல்லணும்னா நடிக்கிறவங்க. ஆனால் அவங்க வந்து என்ன பார்த்து வியப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா நீங்களா, ஒரு லேடி வைஷ்ணவி ஒரு லேடி கூட வந்துச்சு. நிறைய மாதம் ஏழு மாதம் கர்ப்பிணி. அது லாஸ்ட் சீட்டில் உட்காந்து நான் கூட்டமே ஃபஸ்ட் சீட்டில் உட்கார வச்சேன். என் கூட ஃப்ளைட் பண்ணிச்சு, கார்டெல்லாம் கொடுத்துச்சு. கொடுத்து நீங்கள் வாங்க வீட்டுக்கு, நீங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களா, மறக்கவே மாட்டேன், வயிறு பெருசாக இருக்குது. அது மாதிரி பேசி ஏன் நாங்கள் நடிகைமா, அவங்களும் ஒரு மனுஷி தான், நம்மளும் மனுஷி. உங்களோட தொழில் வேற, என் தொழில் அவ்வளோதான் டிஃப்ரெண்ட், that's all. அதுக்காக வந்து நீ நடிகைனா பெரிய கடவுள் வந்து உன்னை பிறப்பிக்கிற, நீ பெரிய இவன் கிடையாது. நடிகர் காசுக்கு நடிக்கிற நடிகர் அப்படியே தூக்கிட்டு போறது, அவன் குண்டி பின்னாடியே போய் நிற்கிறது, அப்படியே மூஞ்சி அப்படியே வலிச்சு முத்தம் கொடுக்கறது, பைத்தியக்காரன். திருந்துங்கடா திருந்துங்கடா.
சரி, இப்போ வீரலட்சுமி அவங்க பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு யாரும் வந்து பொண்ணே கொடுக்காதீங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பெண்களையும் யாரும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அரசியல் சூழல்ல இது தேவையா இந்த பேச்சு?
ஏன் அந்த அம்மா சொன்னாக்கா யாருமே பொண்ணு கொடுக்காம போயிடுவாங்களா? அந்த அம்மா சொன்னால் யாரும் வந்து கட்டிக்காம போக போகிறாங்களா? ஏம்மா இது வேற. அந்த அம்மா ஏதோ அந்த அம்மாவுக்கு தோணி இருக்கு, அந்த அம்மா சொல்கிறாங்க. அது எதுக்கு அதுக்கு முடிச்சு போடாதீங்க. இப்போ பொதுவாகவே பொண்ணு கிடைக்கிறது தங்கம் கூட கிடைச்சிரும் போல இருக்குது, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா பொண்ணுக்கு ரொம்ப டிமாண்டாக போச்சு. அதே மாதிரி இப்போ பசங்களும் வந்து ஒழுக்கமான பசங்க, ஒரு நல்ல தொழில் பண்ணக்கூடிய பசங்களும் இப்போ கிடைக்கல. ஏன்னா அங்கேயும் டிமாண்டாக போச்சு.
சரி,
ஸோ அதனால ரெண்டு பக்கம் டிமாண்டாக இருக்குது. அதனால இந்த பக்கமும் கல்யாணம் ஆகலை, அந்த பக்கமும் கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆனவங்க மட்டும் என்ன சந்தோஷமாக வாழ்கிறாங்க? கேரளாவில் ஒரு ஜேர்னலில் படித்தேன், நாற்பது சதவீதம் டைவர்ஸ் ஆகிடுச்சான் ஒன் இயரில்.
எங்கேயோ சொல்லி எங்கே கொண்டு போறாரு.
கல்யாணம் ஆகி ஒன் இயரில் நாற்பது சதவீதம் ஆண் பெண்களுக்கு டைவர்ஸ் ஆகிருக்கு கேரளாவில்.
சரி, அதுக்கு
அதுக்கு என்னன்னா
தமிழ்நாட்டை பண்ணிடுவோமா எல்லாருக்கும் டைவர்ஸை?
டைவர்ஸ் இங்கே கொஞ்சம் சினிமா உலகத்தில் தான் இருக்குன்னு நினச்சோம்.
ஆ
ஆனால் இங்கே இந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குற பிள்ளைகள ஐம்பது சதவீதம் டைவர்ஸ் ஆகுது.
ம்
ஐம்பது சதவீதம் டைவர்ஸு. இப்போ அந்த பிள்ளைகளை திரும்ப எவன் கட்டிக்க போகிறான்? இல்லை அந்த பசங்களை தான் எவன் கட்ட போகிறான்? அதனால் இதெல்லாம் வந்து நம்ம பேச வேணாமா, இது நமக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட்.
அண்ணா வீரலட்சுமி அப்படி சொல்லலை.
ஆ
நீங்க ஆண்கள் கல்யாணம் பண்ணாதீங்க, பெண்கள் கல்யாணம் பண்ணாதீங்க, பத்தாம் வருஷம் அதே கேள்வி கேட்குது.
ம்
விஜய் ரசிகர், விஜயோட ரசிகர்களாக இருந்தால் அவர்களுக்கு நீங்க பொண்ணு தராதீங்க.
ம் ம் ம்.
விஜயோட ரசிகையா இருந்தா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி மருமகளா கொண்டு போவாதீங்க அப்படி சொல்லுது அது.
ம். எதுக்கு?
அது விஜய் ரசிகர்னா ரொம்ப கொடூரமானவங்களாம், முட்டாள்களாம். விஜய் ரசிகை வந்து முட்டாள்களாம், கத்துதுங்களாம்.
ஓ!
அதனால வந்து யாரு விஜய் ரசிகரா இருக்கானோ அவனுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க. எந்த ஒரு பொண்ணு விஜய் ரசிகையா இருக்காலும் அவளை உங்க வீட்டுல பொண்ணு கட்டாதீங்கன்னா, இவ பெரிய அப்பா டக்குற பெரிய ஜனாதிபதி, இவ ஐபிஎஸ் அதிகாரி, இவ பெரிய ஐஏஎஸ் படித்தவ, இவளே ஒரு பரதேசி நாய். இது அங்கங்கே போய் துண்டு சீட்டுக்கு நிற்கிது அஞ்சு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும். இது பேச்செல்லாம் ஒரு பேச்சாமா? அதுக்கு ஏதாச்சும் ஒன்று பேசும், அப்போ தான் ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். அதுக்கு வந்து ஒரு மைக்கை பிடிச்சி, அதுக்கு இருக்கிறதா ஒத்த மைக்கு, அந்த ஒத்த மைக்கு ஒன்று வச்சுருக்கு, அந்த வந்து நிற்கும். அது சுற்றிலும் ஒரு மூணு பேர் நின்றுருப்பாங்களே, நின்னாங்களா? கொஞ்சம் தூக்கலாக மேக்கப் போட்டிருந்துருக்குமே, போட்டிருந்துச்சா? அது அப்படி தான் பேசும். ஒரு மூணு நிமிஷம் பேசிட்டு அதை கண்டென்ட் அந்த மாதிரி நினப்பு, சோனியா காந்தின்னு நினப்பு, அந்த பெரிய இந்திரா காந்தின்னு நினப்பு.
ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு இந்த விஷயம் தானே, ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு,
என்னது வைரல் ஆகுதுன்னா என்னதான் சொல்லியிருக்கா நம்மளை பத்தின்னு பார்க்கறது தான். அவங்கள ஆதரிச்சு அந்த அழகுல மயங்கி அப்படி பார்க்கறது இல்லை. அப்படி ஹெட்லைன் போட்டிருக்காங்களா, விஜய் ரசிகர்களை கலாய்த்த வீரலட்சுமி தானே பார்த்தேன். வீரலட்சுமி போட்டுருந்துச்சா? ஆ போட்டுருந்துச்சு, எல்லாத்துக்கும் போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க போட்டிருந்துச்சா? அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறது, பசங்க திறக்கிறது. என்னதான் கலாய்ச்சிருக்காங்க பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, கிடக்கிற வேஷன்ட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதாவது அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுல்லம்மா. நீ ஒரு ரசிகரை வந்து பொண்ணு கொடுக்காத, நீ எப்படி, நீ யார், நீ யார் அந்த ரசிகருக்கு பொண்ணு கொடுக்காத, யாரை விட்டு பொண்ணை கட்டாத சொல்ல நீ யாரு? அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க அம்மா அப்பா அந்த பொண்ணை எப்படி வளர்த்துருப்பாங்க, அது ஒரு ஆசை. சின்ன பிள்ளை, தெரியலை புரியலை, ஒரு விஜய் ரசிகர் என்னமோ ஒரு பெரிய கடவுள் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காது, ஒரு ஆசையில போயிடுச்சு. அதுக்காக நீ வந்து அந்த பொண்ணுங்களை கல்யாணம் கட்டாத, அந்த பையனுங்களுக்கு பொண்ணே கொடுக்காதான்னு எப்படி இவ சொல்ல முடியும்? இவ யார் சொல்றதுக்கு தமிழ்நாட்டுக்கு ஆர்டர் போடுறதுக்கு ரூல்ஸ்? இவ யார் பெரிய லாயர் ஆயிவ, பெரிய ஜட்ஜ் ஆயிவ, ஹைகோர்ட்டு ஜட்ஜ் ஆயிவ, சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ் ஆயிவ, ஆர்டர் போடுறான் கொடுக்காதீங்க. அதான் அப்ப பாருங்க, கமெண்ட்டை போய் பாருங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க, பார்த்தீங்களா இல்லையா? அது சும்மா அது அது ஒரு பைத்தியக்காரிச்சி. இப்போ இந்த எலெக்ஷன் வருது இல்லை, அது எப்படியாச்சும் ஒரு சந்தில் எலி மாதிரி, அது இந்த எலி இருக்குல்ல, அப்படியே மோ மோ பிடிச்சிட்டே உட்காந்துருக்கும். சின்னோட்ட சந்து இருந்துச்சுன்னா அப்படியே பூந்து வந்துடும். இது வந்து எலி குஞ்சு மாதிரி. இப்போ எப்படி பூடுறதுன்னு பார்க்குது. மீடியாவில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் ஆம்னி பஸ் ஒன்று வரும். அது இன்னும் ஒன்று ஒன்று இருக்குது, அது ஒன்று ஒளிஞ்சிருச்சு ஒன்று, அது இப்போ அது ஒரு ஏழரை அது ஒளிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஆம்னி பஸ் வரும். இப்போ இந்த கருவாட்டு கறி வருது. அது வந்து நாங்கள் வந்து பேர் வச்சிருக்கோம் கருவாட்டு லட்சுமின்னு, நான் தான் பேர் வச்சிருக்கேன் அந்த அக்காவுக்கு. அதனால் வந்து இப்போ வரும். இப்போ அப்படியே வந்து சன்னமாக வந்து அப்படியே விஜய் திட்டோன்னு என்ன பண்ணுவாங்களாம், அந்த
ட்ரெண்ட் ஆயிருவாங்க.
ட்ரெண்டாது ஏற்கனவே காரி துப்பி ட்ரெண்ட் ஆகி கிடக்கு. அது கதையை. அந்த பாக்ஸர், அது புருஷன் பெரிய பாக்ஸர் தெரியுமா? தெரியுமா உனக்கு? உங்களுக்கு தெரியாதா? அவன் பெரிய பாக்ஸரு, பிளாக் பெல்ட்டான், மூணு பெல்ட்டாவான். என்ன பெல்ட்டு? எல்லாம் அந்த நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா பெல்ட்டு, மூணு பெல்ட்டை வாங்கி தோலில் வச்சுக்கிட்டு மொட்டை வெளி வயல், அது பாட்டுக்கு கருவ பண்ணி கிடக்கு. அதுக்குள்ளே போயிட்டு வா வரியா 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 வரியான்னா ஒரு நாலு நாள் சுற்றி சுற்றிட்டு இருந்தான். அஞ்சு நாள் பப்பரக்கான்னு விழுந்துட்டான். வலிக்கு விழுந்தா அவனுக்கு கட்டு போட்டு வச்சிருக்கு. அவன் அவன் பெரிய பிரச்சனை அது. அவன் வேலைக்கு வெட்டிக்கும் போகிறதில்ல. அவன் சும்மா பாக்ஸர்னு சொல்லிக்கிட்டு அலையிறான். பாக்ஸர்கிட்ட வர்றியா? யார? சீமானு கூப்பிட்றான். ஒத்தைக்கு ஒத்த வர்றியா வர்றியா வர்றியான்னாரு. தெரியல அவர், நாங்கள்லாம் பாக்ஸர் தான். அவன் மூஞ்ச உடச்சிடணும்னு தெரியல அவளுக்கு. அது பீலா கேஸ் அது. இப்போ என்ன பண்ணோன்னா மெதுவாக மெதுவாக சொல்லிச்சா அப்படியே மெதுவாக இன்றைக்கி நேற்று நடக்க ஆரம்பிச்சிருக்கோம் மீஞ்சூர்லேருந்து. அது வந்து ஆந்திரா பார்டரில் இருக்குது. இப்போ நடந்து இன்னைக்கு காலையில் இங்கே வந்திருக்கோம், அறிவாலயத்துக்கு வந்திருக்கோம். வந்து அப்படியே இந்த ஒரு படத்தில் வந்து இந்த தொப்பி போட்டு பிச்சை எடுக்கும்ல, அதே மாதிரி தொப்பி வச்சுக்கிட்டு ஐயா பார்த்து போடுங்க ஐயா, நான் விஜயா கலாச்சிட்டேன் ஐயான்ட்டு ஒரு ஐநூறு ஆயிரம். அது அது கதை.
ஏம்மா உனக்கு யாரைத்தான் எப்படித்தான் பேசுறதுன்னே விவஸ்தை இல்லையா?
அதான் தெரியும்ல.
அது ஏற்கனவே அந்த பிள்ளைய பேசி என்ன திட்டான் நேற்று ஒரு த தம்பி, நீங்கள் அதான் க அந்த நம்ம வீரலட்சுமியை நீங்கள் பேசுனீங்கன்னு சொல்லி நீ தான் சொன்ன இல்லை, இப்போ என்ன என்ன பஸ்ஸுன்னு சொன்ன, ஆமணி பஸ்ஸுன்னு சொன்ன அப்படின்னு சொன்னேயாமே, அதெல்லாம் கரெக்டாக சொல்லி என்ன திட்டுறான்.
ஐயோ எந்த புள்ள? நான் எப்போ பேசுனா? ஆமணி பஸ்ஸு. ஆ
அப்படியெல்லாம் பேசுகிறாங்க, நீங்கள் பக்கத்தில் உட்காந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆ அப்படின்னு.
எவ்வளோ உரிமையை பார்த்தீங்களா கேட்டிருக்கு. ஜாக்கிரதையாக இருந்துங்கங்க, ஒழுங்கா இருந்தாங்க. மீசையில மசர் இருக்காது, புட்டிக்கிட்டு போயிடும் அத்தனையும்.
யாரு அப்படியா?
அவங்க பிடிக்கிட்டு போயிடுவாங்க பார்த்துங்க. ஆமாம், உஷாரா இருங்க இப்போ.
ம்
ஆமாம், அப்பாலாம் கிடையாது அதெல்லாம். அது தூக்கி விட்டு வர்றாரு பாருங்க, உஷார் தொட்டு பார்த்துக்கோங்க.
ம் ம்
ஆ அப்போ அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்
அதெல்லாம் நம்பாதீங்க நம்பாதீங்க.
செந்தில் பாலாஜி அவர்கள் கோவை விமான நிலையத்திற்கு போயிருக்காரு. அந்த இடத்துல அதிமுகவினர் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லி முழக்கமிட்டிருக்காங்க.
கண்ணே, ஒரு உண்மையை சொன்னோன்னா ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேருந்தே பாட்டிலுக்கு பத்து ரூபா நஷ்ட ஈடுங்கன்னு கிளைம் பண்ணாங்கம்மா.
ஆமாம் ஆமாம்.
ஜெயலலிதா பீரியட்லேயே அரசுடைமை ஆக்கின உடனே அது ரொம்ப டேமேஜ் ஆகுது, பாட்டில்கள்லாம் டிரான்ஸ்போர்ட்டில் வரும்போது உடஞ்சி போகுது. ரெண்டாவது இங்கே எடுத்து அடுக்கும்போது அங்கிட்டு மேலே விழுந்து கீழே விழுந்த மாதிரி ஆகிடுது. எங்களால் வந்து இதுக்கு உரிய மொத்த பணத்தையும் எங்களால் கட்ட இயலலை. அதனால நாங்கள் பாட்டிலுக்கு ஒரு பத்து ரூபா வாங்கி இந்த நஷ்ட ஈடை சரி கட்டுறோம்னு சொல்லி கேட்ட உடனே ஜெயலலிதா அம்மா சரின்னு சொன்னாங்கம்மா. அன்னையிலேருந்து இந்த பத்து ரூபா வாங்கி அதுக்கு தாம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை என்னமோ போ இவனுங்களுக்கு இப்போ போதி மரத்துக்கு நான் இப்போ நான் சொல்கிறேன்டா, இப்ப நான் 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 சொல்றத நூற்றுக்கு நூறு உண்மை.
ஆனா நீங்க இந்த ஒரு விஷயத்த சொல்லவே இல்லையே. நாங்க பத்து பாட்டிலுக்கு வாங்கவே இல்லைல்ல சொன்னீங்க.
இது யாராவது மறுத்தா மறுக்கட்டும், நான் சேலஞ்சு பண்றேன் இப்பமே.
யாருக்கு நஷ்டம் வந்துச்சு பத்து ரூபா? யாருக்கு நஷ்டம் வந்துச்சு பத்து ரூபா பாட்டிலுக்கு?
அந்த கம்பெ அந்த கடையில் வேலை பார்க்குற தம்பிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்சல் வரும்போதே இறக்கி வைப்பாங்க.
ஆமாம், சரி.
இறக்கி வைக்கும்போது ஒன்று ரெண்டு பாட்டில் உடஞ்சி போயிருக்கும்.
ஆமாம், தண்ணி கீழே போயிடும்.
ஆமாம், அதே மாதிரி எடுத்து அடுக்கி வைப்பாங்க.
சரி. ஆ
அதில் சில நேரங்கள்லேயும் சில த தவறுகள் நடந்துடும்.
சரி
அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் ஒரு நாளைக்கு நஷ்டஈடு வந்தால் அதை யார் கையிலேருந்து கட்ட முடியும்?
சரி. ஓ, அதுக்கு தான் அந்த பத்து ரூபாவா?
அதுக்கு தான் அந்த பத்து ரூபா. அதை வந்து தவறான நோக்கத்தோட எங்கள் ஆட்சியில் தான் பண்ணுறது மாதிரி பேசுனது வந்து முழுக்க முழுக்க தவறு. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பண்ணப்பட்டது, எடப்பாடி ஐயா ஆட்சி காலத்தில் நடந்துச்சு, இப்போ இருக்கு.
ஓ, இப்போ அது ரொம்ப நாளாக அந்த பத்து ரூபா பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
சரியா?
ஆ, அம்மா காலத்துலேருந்து ஓடுது.
அதனால இந்த இந்த பத்து ரூபாய் என்னைக்கு வந்து இதை நான் அரசுடைமை ஆக்குனாங்களோ அன்னையிலேருந்து இந்த நிகழ்ச்சி இருக்குது.
எப்படி சொல்றாரு பாருங்க.
அதை அதிகாரப்பூர்வமாக என்னால் நிரூபிக்க இயலும். புரியுதுங்களா? அந்த ரூபாய் அரசுக்கு வர்றதில்லை. அது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நஷ்ட ஈடுக்கு அவங்க கணக்கு வச்சு அவங்களே டீல் பண்ணிக்கிறாங்க. அந்த கடையில் இருக்கக்கூடிய மேனேஜர் இருக்கார்ல, அந்த மேனேஜரை டீல் பண்ணிக்குவார்.
ஓ, கடையிலே கொடுத்துட்றாரு பாரு.
சரிங்களா?
ஆ,
இதுதான் உண்மை. இது தெரியாமல் எங்களை வந்து தவறான தகவல்களை பரப்புரை பண்ணி செந்தில் பாலாஜிக்கு ஒரு கெட்ட பேரை அவ பேரை உண்டு பண்ணுறதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இதை பத்தி உங்களோட கருத்து?
அதான் ஐயா விளக்கம் சொல்லிட்டாரு. யாருமே பத்து ரூபா பாலாஜின்னு கூப்பிடக்கூடாது. அவர் பதினஞ்சு வருஷமா வாங்குறாராம். ஜெயலலிதா அம்மா பீரியட்லேருந்தே வாங்கிக்கிட்டு இருக்காராம். அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? இப்போ பத்து ரூபா பாலாஜி, பத்து ரூபா பாலாஜி, பத்து ரூபா பாலாஜி சொல்றீங்க. இன்னும் சொல்லப்படாது, சரியா? அவர் சேவை பண்றாரு. அதை வந்து வாங்கிட்டு போயிட்டு அந்த உடஞ்ச பாட்டில்களுக்கும் அந்த நஷ்டஈடாக கொடுக்குறாராம். அவர் நல்லது தானே பண்ணியிருக்காரு, நல்லது பண்ணியிருக்காரு. சரி, இனிமேல் சொல்ல மாட்டாங்க சொல்லிட்டான். இனிமேல் யாரும் சொல்லக்கூடாது. அவர் நல்லது பண்ணியிருக்காரு, அரசாங்கத்தினோட உத்தரவோட பண்ணியிருக்காரு. அதனால வந்து இந்த இந்த பாட்டு தான் கொஞ்சம் வைரலாகி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் பேசக்கூடாது. அதெல்லாம் தப்பு. ஒரு தடவை ஒரு மனிதன் தவறு செய்யறது சகஜம்.
இல்லை, இதை விஜயும் பேசுகிறாரு. அதுதான், அதாவது அறியாமைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
ஆ, பாட்டு பாடினார். அவர் பாட்டு பாடின தப்பு அது.
இது இது ஒரு பெரிய அறியாமை.
அதாவது அவரோட இதில் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க,
இல்ல, அவர் இல்லாத ஒரு விஷயத்த சொல்லல, இருக்கு.
இல்லை, இது இல்லை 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 இல்லாத விஷயம் தான் இது.
இல்லாத விஷயம் இல்லாம அவர்
எல்லா அரசுலையும் நடந்திருக்குல்ல. இப்போ அங்கே அதிமுகலேருந்து இங்கே ஒரு தம்பி வந்து ஜாயின் பண்ணார். அவர் ஐடி விங்கில் அங்கே இருந்தார். அவருக்கு அப்போ ஆட்சி இருந்துச்சு, அவருக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் அவங்க சொல்லணுமா இல்லையா? அப்போ
யாரு? இவர் செந்தில் பாலாஜி.
நிர்மல் நிர்மல் குமார்
ஆ, இவர் அங்கே இருந்து தானே இங்கே வந்தார். அதிமுகல இருந்தார். அங்கே ஊழல் பண்ணாதான் இங்கே அனுப்பிச்சாங்க. அது தெரிஞ்ச கதை அது. இப்போ வந்து நம்ம நம்ம என்ன சொல்கிறோன்னா, திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, ஊழல் இல்லாமல் யாரும் இல்லை. அதாவது தேன் எடுக்கிறவன் கையை நக்கி தான் ஆவான். தேன் எடுக்கிறவன் சும்மா வெறுமனே வரமாட்டான், நக்கி தான் பார்ப்பான், எப்படி இருக்குது தேன், நல்லா இருக்கா, நம்மளே குழம்பு வச்சோன்னே நம்மளும் கொஞ்சம் ஊற்றி நக்கி பார்ப்போம், உப்பு சரியாக இருக்கா புளி சரியாக இருக்கான்னு. சகஜம் அது செஞ்சிட்டாங்க. ஆனால் இதை விஜய் வந்து ரொம்ப சத்தமாக பாடுறது தவறு. இவருடைய நோக்கம் என்ன? அரசியல் ஆரம்பிக்கும் பொழுது என்ன பண்ணால், இவர் முதல்ல வந்து பிள்ளைங்களை கருத்து சொல்லணும். இப்படி வாங்க, இப்படி போங்க, இங்கே இருங்கன்னு மீட்டிங் போடுறோம், பேசியிருக்கணும். இவருடைய பிள்ளைகளை பார்க்க இவருக்கு துப்பு இல்லை விஜய்க்கு.
இவர் தொண்டர்களை சரிப்படுத்த துப்பு இல்லை. ஆனால் இவர் வந்து அங்கே பத்து ரூபா பாட்டு பாடினார், அதில் தான் ஆப்பு வச்சுக்கிட்டது. அப்போ என்னாச்சுன்னா அந்த பிள்ளைங்கெல்லாம் குஷி ஆயிட்டாங்க. அண்ணா பாடினோடனே எல்லாம் ஏ ஏன்னு குத்திச்ச உடனே தான் மீறி அப்போ அந்த ஒரு இடத்துல காட்டுறான். ஒரு அம்மா அப்படியே உழுவுது, க தள்ளுது, திணறுது. அந்த அம்மா அப்படியே குப்புற உளுந்துருச்சு ஒரு அம்மா. அந்த மாதிரிலாம் நடந்ததெல்லாம் அந்த குஷியில் தான். இவர் அந்த பாட்டு பண்ணது, ரொம்ப காமெடி பண்ணது, அதெல்லாம் தப்பு ரொம்ப அவர் பண்ணது. அவர் வந்து அரசியல் புரியலை, விஜய்க்கு அரசியல் புரியலை. அதெல்லாம் கொஞ்சம் திருத்திக்கணும் அவர்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.